தற்குறின்னு சொல்றவங்க எங்க தகுதி, எங்க தலைவரை பேச தகுதியற்றவர்கள், கொள்கை இல்லாதவர்கள், தகுதியற்றவர்கள்.
அதுக்கு விளக்கம் சொல்லுங்க. கொள்கை இல்லாத கூட்டம் சொல்றாங்களே, அதுக்கு சொல்லுங்க. நம்மளை சொல்றாங்களே, தளபதி சொல்றாங்களே, கொள்கை இல்லாத கூட்டம் சொல்றாங்க.
பாரு, மனித பிறவி என்பது புனிதமானது, அது விலை மதிப்பற்றது. புரியுதுங்களா? மனித பிறவிக்கு நிகரான புனிதமான பிறவி இல்லை என்பதை நம்ம தலைவரை நிரூபித்து காட்டியிருக்கிறார். மனித குலம் அனைவரையும் நலமா வாழ வைத்து அழகு பார்க்க
ஒரு கவுன்சிலர் கூட ஆக மாட்டேங்கிறா சார், அவெல்லாம் பேசிக்கிட்டு திரியிறானுங்க.
பொறுப்பா பேசுறேன் கேட்டுங்க.
எங்க எங்க இருந்து வரீங்க நீங்க?
கரூர்லேருந்து வந்திருக்கேன். அவருடைய உயிர் நண்பர் நான். விஜய்க்கு உயிர் நண்பர். அவர் மேலே அளவில் அன்பு வச்சிருக்கேன். நான் வெளியில் காட்டும் இந்த மாதிரி இடத்தெல்லாம் காட்ட முடியும். எங்கள் தலை எங்கள் நண்பர் எங்கள் கூட்டத்து மேலே சேர்ந்து எனக்கு காட்ட முடியும்.
தளபதி தளபதி வா, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் வா.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தனிப்பணிவானுடன் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க போகிறார். அது அமைச்சு ஆட்சி அமைத்த பிறகு அவருடைய இலக்கு என்ன தெரியுமா? எங்கள் தலைவர் இலக்கு, எங்கள் இலக்கு என்ன தெரியுமா? தமிழக இந்தியாவில் அனைத்து இளைஞர்களையும் கல்வியில், படிப்பில், தொழிலிலும், பொருளாதார வளர்ச்சி பாதை கொண்டு சென்று அழகு பார்க்க வேண்டும். பசி, பஞ்சம், வறுமை, துன்பமில்லா தமிழக இந்தியாவை உருவாக்கி அழகு பார்க்க வேண்டும்.
பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார்.
அதுபோன்று பெண்கள், தமிழக இந்தியாவில் அனைத்து பெண்களும் சுதந்திரமாக வாழ வேண்டும், ஆண்களும் சுதந்திரமாக வாழ வேண்டும். அந்த சூழலை உருவாக்கி அழகு பார்க்க வேண்டும்.
ஆண் பெண் என்ற பாகுபாடு இருக்கக்கூடாது, எல்லாம் சமம்.
இருங்க இருங்க, ஒரு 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 நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க.
ஜாதி மதம் இனம் மொழி எதுவுமே இருக்கக்கூடாது. இங்க பாருங்க, எல்லாம் எல்லாம் ஒண்ணுதான். நாங்க
அதுபோன்று நம்ம பாரத புண்ணிய தேசம் அனைத்து பொதுங்களை தூய்மை வைத்து அழகு பார்க்க வேண்டும். அனைத்து நோய் கிருமிகளும் இந்தியாவில் உருவாகாமல் முன்கூட்டி தடுத்து அழகு பார்க்க வேண்டும். நூற்றி நாற்பத்தஞ்சு கோடிகளும் ம மக்கள் அனைவரையும் நோய்கள் பிடியில்லா வாழ வைத்து அழகு பார்க்க வேண்டும். புரியுதுங்களா? அதுபோல் தமிழக இந்தியாவில் அனைத்து இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு, தொழிலோட வருமானம் கிடைக்கும் சூழ்நிலை அனைத்து கிரா அனைத்து தலைவர் அனைத்து கிராமந்தோறும் தொழிலோட வேலைவாய்ப்பு உருவாக்கி தமிழக இந்தியாவில் அனைத்து இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு, தொழிலோடும் பணம், வருமானம் கிடைக்கும் சூழ்நிலை உருவாக்கி அழகு பார்க்க வேண்டும்.
ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கட்சிகளை இதை பார்த்து எல்லாம் கேளுங்க, கேட்டுங்க.
எங்களுடைய தலைவர்களுக்கு தான் நோக்கம். அதுபோன்று தமிழக இந்தியாவில் பல லட்சம் ஏக்கர் நீர்வளம் பெறும் செயல் திட்டத்தை உருவாக்கணும். அதிரடியாக ஒரு நாடு வளர்ச்சியாக வேண்டும், இளைஞர்கள் வளர்ச்சி பாதை கொண்டு செல்ல வேண்டும், பொருளாதார வளர்ச்சி பாதை செல்ல வேண்டும் என்றால் நீர்வளத்தை சேமிக்க வேண்டும். அது மழைக்காலங்களில் நதி வழியாக செல்லும் மழையை பத்தில் ஒரு பங்கு சேமிக்க சேமித்து நீர்வளத்தை பல லட்சம் ஏக்கர் நீர்வளம் இந்தியாவில் தமிழகத்தில் உருவ உற்பத்தி செய்து கொடுப்போம். பல லட்சம் ஏக்கர் நீர்வளம் செயல் திட்டத்தை உருவாக்கி கொடுப்போம். காய்கனிகள் அனைத்து உணவு தானியங்களை திறந்தோறு பல லட்சம் கோடி டன் உற்பத்தி செயல் திட்டத்தை உருவாக்கி அழகு பார்ப்போம். அப்படி ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கும் போது ஏற்றுமதி தொழில் வளம் பெருகும். தொழில் வளம் நம்மை போல் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கை நிறைய கிடைக்கும், கட்டுக்கட்டாக பணம் கிடைக்கும் சூழ்நிலை உருவாக்கி கொடுப்போம். புரியுங்களா?
இல்ல இல்ல அந்த தற்கொலை கூட்டம்னு சொல்றாங்க இல்லையா, எங்களை கொள்கை இல்லாத கூட்டம்னு சொல்றாங்கல்ல, சின்ன பசங்க.
இது எங்கள் தடை இலக்கு. புரியுங்களா? இரு சார்,
இவர் இவர் அரசியல ப பத்து தெரிஞ்சு சொல்லுங்க.
ஒன்று சொல்கிறேன், இதே எங்கள் தலைவர் இருக்குது. அதுபோன்று எங்கள் தலைவர் என்ன நோக்கம் அப்படின்னா, நம்ம ஓடும் புண்ணிய கழிவு நீர் கிடப்பதை முற்றிலும் தடுக்கணும். தடுத்து தூய்மையான மழைநீர் நதிகளில், காவிரி நதியில் புண்ணியம் சேமித்து தமிழக மக்களுக்கு இந்தியாவை கொடுத்து அழகு பார்க்கணும். விவசாயத்துக்கு தூய்மையான மழைநீர் கொடுத்து அழகு பார்க்கணும். இதெல்லாம் எங்கள் தலைவருடைய நோக்கம். புரியுதுங்களா? அதுபோன்று தமிழக இந்திய இளைஞர்கள் அனைவருமே சுதந்திரமாக வாழணும். அவருடைய கல்வியில், படிப்பில், தொழிலில், பொருளாதார வளர்ச்சி பாதை கொண்டு சென்று அழகு பார்க்கணும். எங்களுடைய தலைவர் இலக்கு. வேற ஒன்றும் எங்கள் நோக்கம் இல்லை. ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்குள் தமிழக இந்தியாவை நீர்வளத்திலே, உணவு தானியத்திலே, தொழில் வளத்திலே, பொருளாதார வளர்ச்சி பாதை கொண்டு தனிப்பெரு வல்லரசாக உருவாக்கி அழகு பார்க்க வேண்டும். பசி, பஞ்சம், வறுமை, துன்பமில்லா இந்தியா மக்களை உருவாக்கி அழகு பார்க்க வேண்டும். தமிழக இந்தியாவை உருவாக்கி அழகு பார்க்க வேண்டும். அனைத்து மக்கள் வீட்டிலும் உணவு தானியமும் காசு பணம் பொருளாக இருக்கு இருப்பிற்கு சூழலை உருவாக்கி அழகு பார்க்க வேண்டும்.
யாருக்கும் எந்த கஷ்டம் வரக்கூடாது. வறுமை, பஞ்சம், வேலையில்லா திண்டாட்டத்தை அறவே ஒழிக்க வேண்டும். அனைவருக்கும் எல்லா வளம் பெற்று சுகமாக வாழ வேண்டும். புரியுதா? தமிழக இந்தியா நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்களும் நலமாக வாழ வைத்து அளவு பார்க்க வேண்டும். இதுவே எங்கள் தலைவருடைய இலக்கு, இதுவே எங்கள் தலைவருடைய லட்சியம், இதுவே எங்கள் தலைவருடைய அறிவியல் பயணம். அவ்வாறே எங்கள் தலைவருடைய பயணம் இருக்குது, எங்களுடைய பயணம் அவ்வாறே இருக்கும். புரியுதா? வேண்ட நோக்கம் இல்லை என்பதை இந்த பொண்ணாக தெரிவித்துக் கொள்கிறோம். யாரையும் நாங்கள் குறை கூற விரும்பவில்லை, யாரையும் குறை சொல்ல விரும்பவில்லை. இந்த மாநாடு சிறப்பாக நடந்து அரங்கி அரங்கேறும், சிறப்பாக நடந்து முடியும். அதில் எந்த குறைபாடு இருக்காது. வேற என்ன கேட்க போகிறீங்க?
ஓகே.
சொன்ன கருத்து சூப்பராக இருக்கா?
ஆ கேட்கணும்.
அதுபோன்று தமிழகத்தை, இந்தியாவை நல்ல வளர்ச்சி பாதையில் அனைத்து துறையிலும் கொண்டு செல்லக்கூடிய, இளைஞர்களை நல்ல வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லக்கூடிய திறமை வாய்ந்த அறிவியல் சிறந்த தமிழகத்தின் முதல்வரை இரண்டாயிரத்தி தேர்ந்தெடுக்க தமிழக இளைஞர்களும் தமிழக மக்களும் இந்த நேரத்தில் தயாராக இருக்க வேண்டும். அதுபோன்று அறிவியல் திறந்த திறமை வாய்ந்த நல்ல சிறந்த தமிழகத்தின் முதல்வரை தேர்ந்தெடுக்க தமிழக இளைஞர்கள், தமிழக மக்கள் அனைவரும் இந்த பொன்னாக தயாராக இருக்க வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு விடுகிறேன்.
இப்போ நீங்க கரூர்ல தான் வந்தேன்றீங்க இல்லையா?
தமிழக மக்கள் அனைவரும் தங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்ம அறிவில் சிறந்த திறமை தமிழகத்தை இந்தியாவை நல்ல வளர்ச்சி பாதை கொண்டு திறமை வாய்ந்த தமிழகத்தின் முதல்வரை தேர்ந்தெடுக்க இளைஞர்கள், தமிழக மக்கள் தயாராக வேண்டும் என்று பொன்னான வாக்கினை நம்ம த திறமை வாய்ந்த அறிவியல் சிறந்த நம்ம தலைவர் விஜய் அவருக்கு வாக்களித்து அவரை தமிழகத்தின் முதல்வர் பொறுப்பேற்க அழகு பார்க்க வேண்டும் என்று தமிழக இந்திய மக்கள் அனைவரையும் கையெடுத்து என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
கரூர் பிரச்சாரத்துக்கு போயிருந்தீங்களா?
கரூர் ஒரு சம்பவம், நான் ஒரு அர்ஜுனா பெங்களூர் போயிட்டு வர முடியல, அந்த மீட்டிங் நான் வரல, அதனால் வர முடியல.
சரி.
அதில் நடந்த சம்பவம் கூட வந்து விஜய் பொறுப்பல்ல, அது யாருமே பொறுப்பு இல்லை. அவருடைய கிரகநிலை வந்து அப்போ கொஞ்சம் அவருடைய ராசிக்கு பன்னெண்டில் குரு இருப்பதால் அந்த தவறு அந்த கிரக நிலையில் ஏற்பட்டது. அந்த கிரகத்தால் ஏற்பட்டதான் அந்த துன்பமே தவிர அது விஜய் மேலேயோ யாருமே தப்பு இல்லை. அந்த மாதிரி பன்னெண்டில் குரு வரும்போது, பன்னெண்டில் ராகு வரும்போது அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நிகழும். அது ஒரு செய்யாத குற்றத்துக்கு செய்தான ஒரு கெட்ட பேரை வாங்கி கொடுக்கும், அது மாதிரி தான். ஆனால் எங்கள் தலைவர் எந்த தவறும் செய்யலை.
அதாவது இன்னொன்னு நீங்க சொல்லிருங்க, மனிதன் வந்து ஒன்னை இழந்தாதான் ஒன்னு அடைய முடியுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
இல்ல மனுஷன் இல்ல இல்ல மனுஷங்க பண்ற குற்றத்தை கிரகத்தை கிரகத்துங்கள.
ஒரு விஷயம் ஒரு விஷயம் பொறுமையா இருங்க, இதுதான் உண்மையான விஷயம். அதனால் விஜய் மீதோ நாங்கள் எதிர்கட்சி மேலே குறை சொல்லவில்லை. எங்களுக்கு எதிர்கட்சியே கிடையாது இந்தியாவில், தமிழகத்தில். எங்களுக்கு நோக்கமே பாரு, மக்களுக்கு நல்லது செய்ய வந்துட்டோம். நாங்கள் மக்களுக்கு எல்லா நன்மையும் செய்ய போகிறோம்.
யாருமே எதிரியும் கிடையாது, யாரும் நண்பனும் கிடையாது.
ஏ சார், நாங்கள் யாரையும் குறை சொல்ல நேரம் இல்லை. எங்களுடைய எங்கள் நாங்கள் பாரு யாரையுமே குறை சொல்ல நேரம் இல்லை. எங்களுடைய நோக்கமெல்லாம் தமிழக இந்தியாவில் அனைத்து இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு, தொழில் வளம், கல்வி வளம், பொருளாதாரம் எல்லாம் கொடுத்து வளர்ச்சி பாதை அழகு கொண்டு வரும். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்குள் தமிழக இந்தியாவை உணவு தானியத்திலே, பொருளாதாரத்திலே, உணவு தானியத்திலே, நீர்வளத்திலே, தொழில் வளத்திலே, பொருளாதார வளர்ச்சி பாதை கொண்டு தனிப்பெரு வளர்ச்சியை உருவாக்கணும். உலக நாடுக்கே உணவு தானியம் வாரி வழங்கணும். ஐநா சபையும் உலக நாடு தலைவரும் பாராட்டுவோன்னு எங்கள் தலைவருடைய அரசியல் பயணம் இருக்கும். இவ்வாறே எங்களுடைய அரசியல் பயணம் இருக்கும். எல்லா மக்களும் பாராட்டுவணும், விரும்புவணும். இந்தியா மக்கள், தமிழக மக்கள், உலக மக்கள் விரும்புவோன்னு எங்கள் தலைவருடைய அரசியல் பயணம் தெளிவாக இருக்கும் என்று இந்த பொண்ணாக தெரிவித்துக்கிறேன். சூப்பருங்களா?
நாங்கெல்லாம் மூலப்பாளையம் ஈரோட்ல இருந்து வந்திருக்கோம்.
ஓகே. இன்னைக்கு மாநாடு எப்படி இருக்கு? என்ன எதிர்பார்த்துருக்கீங்க தளபதி கிட்ட?
அதிர போகுது, அதிர போகுது, அதிர போகுது. எங்க தலைவர் வராரு ஈரோட்டுக்கு. ஈரோட்டுக்கு தலைவர்
ஓகே, சொல்லுங்க ப்ரோ, எப்படி எக்ஸ்பெக்ட் பண்றீங்க, என்ன ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப பெருசாக எதிர்பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்களுக்கு தான், டிவிகே தான். டிவிகே டிவிகே.
ஓகே, பட் ஆனா நிறைய ட்ரோல் பண்றாங்களே ப்ரோ, அதை பத்தி கருத்து?
ஆனால் ஆய ஆயிரம் குறை வருங்கண்ணா. அங்கே நிற்கிற இடத்துல தான் தெரியும் அவங்களுக்கு அந்த வழி என்னங்கிறது. கண்டிப்பாக வருவோம், டிவிகே தான்.
ஜெயிப்போம் டுவெண்ட்டி.
நூறு சதவீதம் டிவிகே வரும், யாரும் தடுக்க முடியாது.
கூட்டமெல்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன பதில் இருக்கா?
அதெல்லாம் சுத்தமான பொய். யார் சொன்னது? எங்க அண்ணன் தான் வருவாரு, வேற யாரும் வர முடியாது. எங்க அண்ணன் எங்க அண்ணன் தான் முன்னாடி வந்து நிப்பாரு. எங்க
ஆயிரம் நட்சத்திரம் இருந்தாலும் நிலா ஒன்று தான், பார்த்துங்க.
எங்க விஜய் அண்ணா தவிர யாரும் வர முடியாது. யாராலும் வர முடியாது.
ஏன் விஜய் நான் அவளை பிடிக்கும் என்ன காரணம்?